அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில், ஸ்ரீபெரும்புத்தூர். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் ஆதிகேசவ பெருமாள், தாயார் யதிராஜநாதவல்லி, தீர்த்தம் ஆனந்த சரஸ் தீர்த்தம், புராண பெயர் பூதபுரி, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்குது. ராமானுஜர் அவதரித்த தலம் இது. அதனால் நித்திய சொர்க்கவாசல் தலமாக கருதப்படுகிறது. இங்கு சொர்க்கவாசல் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஆதிகேசவர் ராமானுஜர் இருவரும் பூதக்கால் மண்டபத்தில் எழுந்தருளுவர். அவ்வேளையில் சொர்க்கவாசல் திறப்பதைப் போல இங்குள்ள சந்நிதி கதவு திறக்கப்படும். தல வரலாறு சொல்கிறேன். கைலாயத்தில் உள்ள பூதகணங்கள் சிவபெருமானிடம் பெற்ற சாபத்திற்கு விமோச்சனம் பெற பெருமாளை வேண்டின. சுவாமி அனந்தன் என்னும் சர்ப்பத்தால் இங்கு தீர்த்தம் உண்டாக்கி அதன் கரையில் காட்சி தந்து விமோச்சனம் கொடுத்தார். இதற்கு நன்றி கடனாக பூதகணங்கள் இங்கு சுவாமிக்கு கோயில் எழுப்பின. இதனால் பூதபுரி எனப்பட்டது இத்திருத்தலம். பிற்காலத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் என மருவிட்டு சுவாமிக்கு ஆதிகேசவ பெருமாள் என்ற திருநாமம். ராமானுஜர் சந்நிதி எதிரே மைசூர் மகாராஜா கட்டி கொடுத்த தங்க மண்டபம் இருக்கிறது. இதில் வேதங்களை குறிக்கும் விதமாக நான்கு கலசங்கள், அதன் கீழே பரவாசுதேவ பெருமாள், அடுத்து ரங்கநாதர், அதற்கு கீழே ஸ்ரீதேவி பூதேவியுடன் நம்பெருமாள், கருடன், துவாரபாலகர்கள் இருக்கின்றனர். இம்மண்டபம் தனி கோயில் போன்று அமைப்பில் உள்ளது. ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக தடைகள் நீங்கி சுபம் நிகழும். ராமானுஜருக்கு யதிராஜர் என்ற பெயருண்டு. யதி என்றால் சந்நியாசி, ராஜர் என்பது தலைமை பண்புடையவரை குறிக்கும். இத்தலத்தில் தாயார் எதிராஜநாதவல்லி என்ற பெயரில் அருள்பாலிக்கின்றார். தன் பக்தனின் பெயரில் தாயார் இங்கு அருள்பாலிப்பது சிறப்பு. அனுஜன் என்றால் இளையவன் என்று பொருள். ராமனுக்கு இளையவனாக லக்ஷ்மணரின் அம்சமாக பிறந்ததால் இவர் ராமானுஜர், ராமன் அனுஜன் என்று அழைக்கப்பட்டார். ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷத்தால் திருமணத்தடை உள்ளவர்கள் இங்குள்ள அனந்தசரஸ் தீர்த்தத்தில் தலையில் தெளித்து ராமானுஜருக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்குகின்றனர். அப்படி ஏற்றி வழிபடுவோருக்கு தடைகள் நீங்கி வாழ்வில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுகின்றது.
வருடத்தின் அனைத்து நாட்களிலும் இங்கு விழா கொண்டாடப்படுகிறது. பிரதான விழா இல்லாத நாட்களில் செல்வர் பெருமாளின் உற்சவர் காலை இரவில் புறப்படுவார். மாலையில் ஒரு வாசனை பூ மாலையை மேளதாளத்துடன் புறப்பட செய்கின்றனர். சுவாமியே பூவடிவில் பவனி வருவதாக ஐதீகம். தீபாவளி துவங்கி தை மாத அஸ்த நட்சத்திரம் வரையில் ராமானுஜருக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்கின்றனர் இக்கோயிலில். குளிர்காலம் என்பதால் இக்காலகட்டத்தில் ராமானுஜருக்கு கோட் அணிவித்து கம்பளி போத்துகின்றனர். உடல் முழுவதும் போர்த்த வெல்வெட் அங்கி, உள்ளன் சால்வை, தலை முதல் பாதம் வரை போர்த்த குன்சம் என்ற ஆடை ஆகியவை இங்குள்ளது. மாசி முதல் புரட்டாசி வரையில் கோடை காலத்தில் சுவாமியை குளிர்ச்சிப்படுத்த சந்தன காப்பிடுகின்றனர். இந்த மாதம் ஃபுல்லாகவே அவருக்கு சந்தன காப்பு தான். மன்னன் ஒருவன் ராமானுஜர் மீது வஞ்சகம் கொண்டு அவரை தண்டிக்க எண்ணினான். இதை அறிந்த ராமானுஜரின் சீடனான கூரத்தாழ்வார் ராமானுஜரின் காவி ஆடையை அணிந்து கொண்டு மன்னரிடம் சென்றார். ராமானுஜர் கூரத்தாழ்வாரின் வெண்ணிற ஆடையை அணிந்து தப்பிச் சென்றார். உண்மை அறிந்த மன்னன் கூரத்தாழ்வாரின் கண்களை குருடாக்கிவிட்டான். குருவுக்காக தன் கண்களை தியாகம் செய்த சிஷ்யனுக்கு மரியாதை செய்யும் விதமாக சித்திரை திருவிழாவில் ஒரு நாள் ராமானுஜர் வெண்ணிற ஆடை அணிந்து காட்சி தருகிறார். மன்னன் ஒருவன் தன் மகளின் விருப்பத்திற்காக கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரத்தில் இருந்து பெருமாள் சிலையை டில்லிக்கு எடுத்து சென்றார். இதை அறிந்த ராமானுஜர் சிலையை மீட்க டெல்லி சென்றபோது சுவாமி சிலை அவரது மடியில் வந்து அமர்ந்தது. இதோ என் செல்லப்பிள்ளை என ஆனந்தத்தில் கண்ணீர் விட்டார். இதன் பிறகு இந்த பெருமாளை செல்லப்பிள்ளை என்றே அழைத்தனர். பங்குனி பூசத்தன்று ராமானுஜர் மடியில் செல்லப்பிள்ளை அமர்ந்து வீதி உலா செல்லும் வைபவம் இங்கு நடக்கும். செய்த பாவத்திற்கு நிவர்த்தி கிடைக்கவும் மோட்சம் பெறவும் இக்கோவில் உள்ள பல்லியை வணங்குகின்றனர். அறியாமல் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. தொண்டை நாட்டு மன்னனான ஹாரித மகாராஜன் வேட்டைக்கு சென்றபொழுது ஒரு பசுவை புலி அடிக்க செல்வதை கண்டான். புலி மீது அம்பெய்தினான். ஆனாலும் உக்கிரம் கொண்ட புலி பசுவை கொன்றுவிட்டது. இதனால் மன்னனுக்கு கோசாபம் உண்டானது. அதற்காக இங்கு சுவாமியை வேண்டி நிவர்த்தி பெற்றான். இவ்வாறு அறியாமல் செய்த பாவங்களையும் போக்குபவராக இங்கு சுவாமி அருள் புரிகிறார்.
ராமானுஜர் சந்நிதிக்கு பின்புறம் பல்லி சிற்பம் இருக்கிறது. செய்த பாவத்திற்கு நிவர்த்தி கிடைக்கவும் மோட்சம் பெறவும் இந்த பல்லியை வணங்குகின்றனர் பக்தர்கள். நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்த ராமானுஜர் அடுத்த பிறப்பில் மணவாள மாமுனிகளாக தோன்றி பாஷ்யங்களையும் உபதேசம் செய்தார். ராமானுஜர் சன்னி பிரகாரத்தில் இவர் உபதேசித்த இடத்திலுள்ள ஒரு தூணில் மணவாள மாமுனிகள் சிலை உள்ளது. கோயிலுக்கு வெளியே மணவாள மாமுனிகளுக்கு தனி கோவிலும் உள்ளது. ராமானுஜரின் விசேஷமான திருமேனிகள் கர்நாடக மாநிலத்தில் உள்ள மேலக்கோட்டை, திருநாராயணபுரம், ஸ்ரீரங்கம் மற்றும் இத்திருத்தலத்தில் உள்ளது. இங்குள்ள சிலை தானுகந்த திருமேனி. ராமானுஜரின் அடியார்கள் அவரது ஆலோசனைப்படி ஒரு சிலை வடித்தனர். ராமானுஜர் அச்சிலையை தழுவி அதில் தன் சக்தியை புகுத்தினார். ராமானுஜரே உகந்து விரும்பி அணைத்ததால் இது தானுகாந்த திருமேனி எனப்பட்டது. இந்த சிலையை செய்தபோது ராமானுஜருக்கு வயது நூற்றி இருபது. அந்த வயதுக்குரிய தோற்றத்திலேயே ராமானுஜரின் விலா எலும்பு, காது மடல் ஆகியவை தெரியும்படியாக சிலை தத்ரூபமாக இக்கோவிலில் உள்ளது. ஆடிப்பூர விழாவின் முதல் நாளில் இருந்து ஆவணி பூரம் விழாவில் ஆண்டாள் சுவாமி சந்நிதிக்குள் எழுந்தருளி சேர்த்தி காட்சி தருவாள். மார்கழி மாதத்திலும் சுவாமி சந்நிதிக்குள் இருப்பாள். திருமணமாகாத கன்னிப்பெண்கள் நல்ல கணவர் கிடைக்க சுவாமியுடன் கூடிய ஆண்டாளை வணங்குகின்றனர். மாசி பூரம், பங்குனி உத்திரம், பங்குனி அல்லது சித்திரையின் கடைசி வெள்ளியில் மட்டும் ஆதிகேசவர், எதிராஜவல்லி, ஆண்டாள், ராமானுஜர் ஆகியோருக்கு ஒரே சமயத்தில் திருமஞ்சனம். ராகுகேது தோஷம் உள்ளவர்கள், கால சர்ப்ப தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டாங்கன்னா தோஷம் நிவர்த்தியாகி திருமண தடை விலகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். பக்தர்கள் நேர்த்தி கடனாக ராமானுஜருக்கு பால் அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வணங்குகின்றனர். ராமானுஜர் அவதரித்ததால் இது நித்திய சொர்க்கவாசல் தலமாக கருதப்படுகிறது. எனவே இங்கு சொர்க்கவாசல் கிடையாது. வைகுண்ட ஏகாதசி அன்று ஆதிகேசவர், ராமானுஜர் இருவரும் பூதக்கால் மண்டபத்தில் எழுந்தருளுவர். அவ்வேளையில் சொர்க்கவாசல் திறப்பதைப் போல இங்குள்ள சந்நிதி கதவு திறக்கப்படும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப கோயில் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த திருத்தலம். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வேண்டியபடியே நமக்கு கிடைக்கும். தினைக்குமே இந்த கோயிலில் விழாதான். பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியோட அருள் கிடைக்க பெறணும்.
கோயிலை நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சுத்தமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது இங்கே வந்து சுவாமியை பார்த்துட்டு போனால். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ தினைக்குமே நம்மால் முடிஞ்ச உதவிகளை பிறருக்கு செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.